அனைவருக்கும் வணக்கம். ஓவர் திங்கிங்னா என்ன? நான் ஒரு விஷயத்தை யோசிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அது என்னால யோசிக்காம இருக்க முடியல. அத பத்தி யோசிக்க கூடாது அப்படின்னு நினைக்க நினைக்க தான் இன்னும் அதிகமா அதையே நினைக்கிறேன். இதனால எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியல. மனசு ரொம்ப பாரமா இருக்கிற மாதிரியே இருக்கு. சரியா தூக்கம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னு புலம்புற எல்லாத்துக்கும் இந்த கதை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்.
ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு தன்னோட சிந்தனை தான் பெரிய பிரச்சனை. எப்போதும் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். சாதாரணமா யாராவது ஏதாவது சொன்னா கூட, ஏன் இப்படி சொன்னாங்க, நம்மள இப்படி நினைச்சிருப்பாங்களோ, இல்ல இதனால சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு தலைய போட்டு பிச்சுக்கிற அளவுக்கு அதிகமா யோசிப்பான். இப்படி அளவுக்கு அதிகமா யோசிப்பதால அவனால எந்த ஒரு வேலையிலையும் கவனம் செலுத்த முடியல. மனசு எப்போதும் குழப்பமாவே இருந்துச்சு. நிறைய எண்ணங்களால நிரம்பி இருந்துச்சு. இதனால அவன் போடுற திட்டம் எதையும் முடிக்க முடியல. திட்டங்கள் எதுவும் முடிக்க முடியாம பாதியிலே நின்னுச்சு. சரியான முடிவெடுக்க முடியல. அவனோட வியாபாரமும் தேய ஆரம்பிச்சு. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அவனோட சிந்தனையில இருந்து வெளியே வர முடியல. அவ சிந்தனைக்குள்ளேயே சிக்கிட்டே இருக்கிற மாதிரி உணர்ந்தான். சில நேரம் அவனோட எண்ணமே அவனை நிம்மதியா இருக்க விடல. பயமும் கவலையும் அதிகமாயிருச்சு.
ஒரு நாள் இத தாங்க முடியாம நகர எல்லைக்கு வெளியே காட்டுல வாழ்ந்திருந்த ஓர் துறவிய பார்க்கப் போனான். அவரை பார்த்ததும் வணங்கி, குருவே, என் மனசு ரொம்ப கவலையா இருக்கு. ஒருபோதும் சிந்திப்பத நிறுத்தவே மாட்டேங்குது. என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். துறவி அமைதியா கேட்டாரு. பதில் சொல்லாம எழுந்து, வா, நாம ஆற்றுக்கு போலாம், அங்க போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினார். இருவரும் நடக்க ஆரம்பிச்சாங்க. வழியில ஒரு வயலை கடந்து போனாங்க. அங்க பூசணிக்காய் பயிர் செய்யப்பட்டு இருந்தது. துறவி அங்க நின்னு ஒரு பூசணிக்காயை எடுத்துக்கிட்டு மீண்டும் நடக்க ஆரம்பிச்சார். ஆற்ற அடைந்ததும் இடுப்பு வரையில நீருக்குள் இறங்கினார். அந்த வியாபாரியும் அவரை பின்தொடர்ந்தான். எதுவுமே பேசாம துறவி அந்த பூசணிக்காயை தண்ணீருக்குள் தள்ளினார். ஆனா அது மீண்டும் மேலே மிதந்து வந்தது. அவர் மறுபடியும் தள்ளினார், மீண்டும் மேல வந்துச்சு. இப்படியே பலமுறை செஞ்சாரு. அத பார்த்த அந்த வியாபாரி, குருவே, என்ன பண்றீங்க? துறவி, இந்த பூசணிக்காய மூழ்கடிக்க முயற்சிக்கிறேன், ஆனா அது திரும்பவும் மேல வருது. ஏன் தண்ணியில மூழ்க மாட்டிக்குது? அவன் உடனே, குருவே, அதுல காற்று நிரம்பி இருக்கு. அது வெளியேற விட்டா அது எப்பவுமே மிதக்கும் அப்படின்னு சொன்னான். துறவி லேசா சிரிச்சு, சரியா சொன்ன. பூசணிக்காயை பிடித்து, இது உன் மனம் மாதிரிதான். நீ எண்ணங்களை தள்ள முயற்சி பண்ணினா அவை மீண்டும் திரும்பி வரும். அதை திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தினா இன்னும் வலிமையாக மாறும். பூசணிக்காயை அவன்கிட்ட கொடுத்தார்.
இந்த பூசணிக்காயோட காற்று தான் உன்னோட மனசுல நீ சேர்த்த நினைவுகள், பயங்கள், கவலைகள் எல்லாம். நீ இந்த பூசணிக்காயை இரண்டாக அறுத்து அதுல இருக்கிற காற்றை வெளியே விட முடியும். ஆனா உன் மனச அப்படி செய்திட முடியாது. அவன் யோசிச்சு குழப்பமா இருந்தான். பிறகு கேட்டான், அப்படின்னா இந்த எண்ணங்களை எப்படிதான் அகற்றுவது? துறவி பூசணிக்காய விட சொன்னார். அது மெதுவா மிதந்து நகர ஆரம்பிச்சது. அத காட்டி, நான் என்ன செய்தேன்? தள்ளுவதை நிறுத்திட்டேன். சாதாரணமா அது போக அனுமதிச்சேன். பாரு, அது தானா போகுது.
உன்னோட மனசுல வரும் எண்ணங்களும் அப்படிதான். நீ அவைகளோட போராடினா அது இன்னும் வலிமையாகும். ஆனா நீ அமைதியா கவனிச்சா, எந்த எதிர்ப்பும் காட்டாம இருந்தா அது தானா விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு மென்மையாக சொன்னார். அவன் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டான். ஆஹா, இதுதான் விஷயமா குருவே? எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டுனீங்க, ரொம்ப நன்றி. நீங்க மட்டும் சொல்லலனா நான் என்ன ஆயிருப்பேன்னு தெரியாது அப்படின்னு நன்றி சொல்லிட்டு கிளம்பி போனான். அந்த நாள்ல இருந்து அவன் சிந்தனையோட சண்டை போடல. எந்த ஒரு கவலை சிந்தனை மனசுல வந்தாலும் ஒரு பார்வையாளரை போல அமைதியா கவனிச்சான். மெதுவா எண்ணங்களோட சக்தி குறைய ஆரம்பிச்சது. மனம் அமைதி அடைந்தது. வேலையில கவனம் திரும்புச்சு. வேலையும் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. நம்ம மனத்தோட சண்டை போட்டா அது அமைதி அடையாது. நம்ம எண்ணங்களை தள்ள முயற்சி பண்ணினா அது இன்னும் வலிமையா மாறும். ஆனா வானத்துல அசைகிற மேகங்களை எப்படி பாத்துக்கிட்டு இருப்போமோ அது மாதிரி மனசுல வரும் எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் போராடாம அமைதியா கவனிக்கணும். அதுதான் மனத்தை கட்டுப்படுத்துற உண்மையான வழி.
ஒரு மனிதன் ஒரு நாளில் 60,000-த்திலிருந்து 80,000 எண்ணங்கள் யோசிக்கிறான்னு ஆய்வுகள்ல சொல்றாங்க. அதுல பெரும்பாலானவை பயம், கடந்த காலம் சிந்தனை, எதிர்காலம் பற்றிய கவலைகள் தான். மனம் தனியா சிந்திப்பதில்ல. நாம மனசுக்குள்ள என்ன விதைத்து வைக்கிறோமோ அதைத்தான் சிந்திக்குது. மனம் அமைதியாயிடுச்சுன்னா வாழ்க்கையும் நிம்மதியா சந்தோஷமா போக ஆரம்பிக்கும். ஒருவரின் உண்மையான வலிமை வெளி உலகத்தை கட்டுப்படுத்துவதில் இல்ல, உள்ளே இருக்கும் மன உலகத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வதுதான். அதுதான் மிகப்பெரிய சக்தி. இந்த கதை புடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.